எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
இவன் ஏன்டா இப்படி கவுந்து கிடக்கான்? என்ன யார் முகமும் சரியில்லை, என்னாச்சு? டேய் உன் மாமனை புடி. நானே வந்துட்டேன். அப்ப நீ தான் ஏதோ ஏழரை கூட்டி இருக்க. நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இவனுக்கு கூட்டம் போட்டா வந்து நிக்க கூடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
மாமா,
என்னாச்சு? பிள்ளை எங்க வீட்டுக்குள்ள இருக்காளா?
அவ கூட படிக்கிற பிள்ளை வீட்டுக்கு ஏதோ நோட்ஸ் கொடுக்கணும்னு போயிருக்கா மாமா.
அப்ப எதுக்கு மூஞ்சி நீட்டிக்கிட்டு இருக்க?
மாமா,
அது என்னன்னு சொல்லு சீக்கிரம், பதறுது.
மாமா மான காணும் மாமா.
மான காணுமா?
இங்கே நம்ம எல்லார் வீட்லையும் தேடியாச்சு மாமா, எங்கேயுமே இல்லை. கருப்பனும் ஊருக்குள்ளே போய் ரொம்ப இடத்துல தேடிட்டு வந்துட்டான், பிள்ளை கிடைக்கவே இல்லை.
எனக்கு ஒரு ஃபோன் போட்டு சொல்றதுக்கு என்ன? எவ்வளவு நேரமா காணோம்?
உங்களுக்கு ஃபோன் போடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் வந்துட்டீங்க.
வீட்டுல இத்தனை பேர் இருக்கீங்க, ஒத்த பொம்பளை பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு துப்பு இல்ல. அந்த பிள்ளை காணா போற வரைக்கும் என்ன என்னமா அந்த வாயில வந்துருது எனக்கு. அப்பா மாமா தான்ப்பா மான அடிச்சிருக்காரு. நீ எங்கெல்லாம்டா தேடுன?
பிள்ளை எல்லா இடத்துலையும் தேடிட்டு வந்துட்டாங்க.
உன்ன ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்து அப்புறம் பாத்துக்கிறேன். அப்பா இருங்கப்பா.
மாமா இருங்க மாமா.
என்ன?
போலீஸ் ஸ்டேஷன்ல வேணாம்னே.
ஏன்?
கொடங்கிட்ட போய் குறி கேட்டு வந்திருக்கோம். நாலு நாள்ல பிள்ளை வந்துருவாளாம்.
ஆஹா, அது வரைக்கும் ஏய், பிள்ளைய அடிக்கும் போது கோடங்கிட்ட குறி கேட்டுட்டு வந்து அடிக்க வேண்டியதானே? முதல்ல எதுக்கு பிள்ளை மேல கைய வச்ச?
அந்த பிள்ளைக்கு யாரோ லவ் லெட்டர் எழுதி கொடுத்துட்டாங்க போல மாமா.
லவ் லெட்டரா? அந்த லெட்டரை கொடுத்தது யாருன்னு கேட்டேன் மச்சான், சொல்லவே மாட்டேன்ட்டா. நீங்க எதுவும் சொல்லிடுவீங்களோங்கிற பயத்துல அந்த பிள்ளைய போட்டு அடிச்சிட்டேன். அடடா, அப்போ அந்த லெட்டரை கொடுத்தது யாருன்னு கேட்கறதுக்கு கோடங்கிட்டு போயிருக்க வேண்டியதானே?
இங்க பாரு, இந்த ஐடியா எனக்கு அப்ப தோணலையே.
எது விளக்க மாட்ட? டேய், நீ எதுக்குடா போகும்போது நிப்பாட்டின? அப்பா மானு வீட்டுக்குள்ளதான்ப்பா இருக்கு.
வீட்டுக்குள்ள இருக்காளா? என் பிள்ளை வீட்டுக்குள்ளேயா இருக்கு?
அப்புறம் காணோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இல்லப்பா, அந்த லெட்டர் கொடுத்தது யாருன்னு கேட்டு மான மாமா ரொம்ப அடிச்சிருக்காரு. மான அழுதுகிட்டே இருந்திருக்கு. அப்புறம் லோடு ஏற்றி போயிட்டு வந்ததும் திரும்ப கேட்பேன், இல்லைன்னா இன்னொரு அடிப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பயந்துக்கிட்டு உங்களை தேடி வந்திருக்கு. நீங்க வீட்டில் இல்லைன்னதும் உங்க கட்டிலுக்கடியில ஒளிஞ்சிருக்கு. இப்போ அங்கதான் இருக்காளா? ஆமாப்பா, நீங்க வந்ததும் தான் வெளியே வருவேன்னு சொல்லிட்டான். நீ எப்போ பார்த்த? நான் நம்ம ஏரியாவில் எல்லா இடத்துலையும் தேடிட்டு வீட்டுக்கு வந்து உங்க கட்டில் பக்கத்தில் உட்காந்துருந்தேன்ப்பா. அப்போ அலற சத்தம் கேட்டுச்சு. பார்த்தா கட்டிலுக்கடியில மானு இருந்துச்சு.
மாமா,
எங்கடா ராஜாத்தி போனீங்க?
நான் எங்கேயுமே போகலையே, உங்க ரூம்ல தான் இருந்தேன்.
சரிடாம்மா.
ரஜதி பயப்படக்கூடாதுடா. மலரு அழுகாதடா, அப்பா என்னமே அடிக்க மாட்டேன்.
ம் சரி.
இந்த பச்சை பிள்ளை அடிக்கிறதுக்கு எப்படிதான் மனசு வருது உனக்கு? மச்சான் ஒரு கோவத்துல. ஆமா தேனுங்க.
அவ ஐஸ்வர்யா வீட்டில் விளையாண்டுக்கிட்டு இருக்கா மாமா.
என்னாச்சு? எதுக்கு எல்லாரும் கூட்டமா நின்றுட்டு இருக்கீங்க? மாமா நீங்க வந்துட்டீங்களா?
வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா.
உன்னை சொல்லி கொடுக்கவா?
என்னாச்சு?
மச்சி ஒண்ணுமில்ல, நான் காணா போயிட்டேன்.
காணா போயிட்டியா?
ஆமா, நானே காணா போயிட்டேன்னு நினைச்சிட்டாங்க எல்லாரும். ஆனா நான் எங்க இருந்தேன் தெரியுமா? மாமா கட்டிலு கடியில ஒளிஞ்சிருந்தேன். என்னை கருப்பன் தான் கண்டுபிடிச்சான். என்ன கருப்பா?
ஏய் கேட்டுட்டு இருந்தேன்ல, எந்த தைரியத்துல பிள்ளை மேல கைய வச்ச? நம்ம அடிக்க மாட்டேன் மச்சான். இப்ப எதுக்கு அடிச்சேன்னு தான் கேட்டேன். அதான் சொன்னேன்ல ஒரு கோவத்துல. நானும் இப்போ உன் மேல கொலை வெறியில இருக்கேன். அடிக்கவா இல்ல கொல்லவா? தப்புதான் மச்சான். இல்லப்பா, மாமா அடிக்கடி இப்படிதான் பண்றாரு. அன்னைக்கு பரீட்சையில மார்க் குறைஞ்சிருச்சுட்டு நீங்க ஊர்ல இல்லாத நேரம் ஒரு தடவை இப்படிதான் போட்டு அடிச்சாரு. ஏய் ப்ரோ என்ன போட்டு கொடுத்துறாத
இந்த நான் இருக்கேன்ல.
அப்படின்னா அடிக்கிறதுக்கு தான் பிள்ளைய பத்து வச்சிருக்க. ஏய் இந்தா பார்வதி.
என்ன
அத்தை எங்க?
என்ன ஆச்சு? எதுக்கு எல்லாரும் இப்படி இங்கே நின்றுட்டு இருக்கீங்க?
ஆத்தோய், நீ வீட்டுல இருக்காம எங்க போன?
ஐயா ராசுக்குட்டி என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன் ஐயா.
ஏ பியூட்டி, காலம் போன காலத்துல நீ என்னத்துக்கு ஃப்ரெண்டை பாக்குறே ஊரை சுத்திக்கிட்டு இருக்க? காதுல இருக்கிற தண்டட்டி எவனாவது அத்துட்டு போயிட போறான். ஆமா, பிள்ளைய வீட்டுல இருந்து பாக்குறத விட உங்களுக்கு எல்லாம் வேற என்ன வேலை?
மருமகனே, என் சிநேகித பிள்ளைய பார்க்க போயிருந்தேன்.
அவருங்க நீ நீ பெத்தவருங்க.
நான் ரொம்ப நேரமா இங்கதான் நின்னுகிட்டு இருக்கேன்டா.
ஆ அப்படியே நின்னுகிட்டு இருங்க. எங்க போயிருந்தீங்க? வேண்டாம் வேண்டாம், நீங்க எங்க போயிருந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆமா, வீட்டுல இத்தனை பேர் இருக்கீங்களே, ஒரு பொம்பளை பிள்ளைய ஒழுங்கா பாத்துக்கிட முடியலையா உங்களால?
ஏன் என்ன ஆச்சு?
அத நீங்க பெத்த பிள்ளை கிட்ட கேளுங்க.
ஐயா பரமசிவம் என்னய்யா பண்ண?
உங்க விசாரணை எல்லாம் அப்புறம் நடத்துங்க ஐயா. என்னை முதல்ல ஆஸ்பத்திரியில கொண்டு போய் யாராவது சேருங்கப்பா.
இரு, உனக்கு என்ன முடியல?
நீ என்னத்துக்கு இப்படி உருண்டுகிட்டு கிடக்க? எங்க அண்ணனுக்கு என்னாச்சு? சாமி கண்ணை குத்திருச்சா என்ன?
ராஜாத்தி, இப்படி எல்லாம் உனக்கு யாருடா சொல்லி கொடுக்குறாங்க?
என்னது மாமா?
சாமி கண்ணை குத்திடும்னு.
ஐயா அது நான் தானே.
ஆத்தா.
எதுக்கு பிள்ளைக்கு இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை தப்பு பண்ணா சாமி வந்து கண்ணை குத்துன்னு சொன்ன பிள்ளைங்க கொஞ்சம் பயப்படுங்கல்ல.
அப்படியெல்லாம் சாமி வந்து கண்ணை குத்துறதா இருந்தா நம்மளதான் முதல்ல வந்து குத்தணும். இந்த பொய் சொன்னா தப்பு பண்ணா சாமி வந்து கண்ணை குத்தும், சாப்பிடலைன்னா பூச்சாண்டி வந்து புடிச்சிட்டு போயிடுவான். இதெல்லாம் சொல்றத முதல்ல நிறுத்துங்க. பொய் சொல்லக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாதுன்னு மட்டும் சொல்லி வளங்க. நல்லா சாப்பிட்டாதான் நல்லா விளையாட முடியும், நல்லா படிக்க முடியும்னு சொல்லி வளங்க பிள்ளைய. ஆமா சொல்லிட்டாரு கருத்து கந்தசாமி. அந்த லெட்டர் யார் எழுதுனது?
ஏண்டா ராஜாத்தி, உனக்கு யார் அதை கொடுத்தாங்க?
மாமா, அதை நான் சொல்லக்கூடாது.
ஏன்டா?
நானு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன் காப்பாத்துவேன்னு.
சரிம்மா சரிம்மா. ஏய் இங்க பாரு.
மச்சான் என்னே வா.
உன்னைய தான் இன்னமே பிள்ளை மேல கைய வச்சேன்னு வச்சுக்கோ, அடுத்து சாப்பிடுறதுக்கு கை இருக்காது உனக்கு.
இல்லை, இனிமேல அடிக்க மாட்டேன். நான் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிருவீங்களோன்னு தான் அடித்தேன்.
எனக்கும் சேர்த்து நீ எதுக்கு யோசிக்கிற? உன்னை யார் அப்படி யோசிக்க சொன்னா?
தப்புத்தே மச்சான்.
தப்பு தானே? தப்பு பண்ணதுக்கு உனக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம். ஆமா, ஏன் மருமக மேல கைய வைக்கிறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது?
யாரு யாரு உங்களுக்கு மட்டும் மருமக? அவ எங்களுக்கும் தான் மருமக. தம்பி, என்னடா நடக்கிறது இங்கே?
அதை நான் கேட்கணும். வெளியூர்ல இருந்து வந்த நான் கேட்கணும்.
நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் சொல்லல. அவ எங்க வீட்டுக்கும் தான் மருமக.
அக்கா, அப்படின்னா பிள்ளை எங்கே போகுதுன்னு கூட ஏன் பார்க்காம இருந்தீங்க?
இப்ப என்ன நடந்தது?
ஆமாம், ஒவ்வொரு ஆளுக்கா தனித்தனியாக சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஏய், தேவையில்லாம பேசாத மரகதம். இங்க பாரு.
சொல்லுங்க மச்சான்.
மாமா, பிள்ளை என்னமே நம்ம வீட்டில் இருக்கட்டுமா மாமா?
ஐயோ, கூட்டிட்டு போகணும், ஆனா பிள்ளைங்களை மட்டும் இல்ல. ஏய் பார்வதி,
என்ன
வீட்டுக்குள்ள போ.
வீட்டுக்குள்ளையானே? இந்த போறேனே.
ஏன் வீட்டுக்குள்ள போ?
உங்க வீட்டுக்குள்ளையா?
சொல்றத மட்டும் செய், போ.
மச்சான் அப்பனா நானு
நீ உன் வீட்டுக்குள்ள போ.
என் பொண்டாட்டி. சரி உங்கள் வீட்டில் இருக்கட்டுமா? சரி ஒரு ரெண்டு நாள் வச்சிருந்துட்டு அனுப்புங்க. பிள்ளைகளா வாங்கடா.
இங்க பாரு, உனக்கு எதுக்கு முதல்ல பொண்டாட்டி பிள்ளைங்க? பேசாம இரு. இந்த மரகதம், நீ பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு உள்ள போ.
மாமா.
பொம்பளை பிள்ளைங்க மேல கைய வைக்கிறவனுக்கு எதுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க? உங்க அண்ணன் கொஞ்ச நாள் தனியாவே இருக்கட்டும், கூட்டிட்டு போ உள்ள.
சரிங்க மாமா.
இத்தே,
ஆ மருமகனே,
எப்படி வர்றீங்களா உங்க மக வீட்டுக்கு?
நான் இந்த திருநையில் உட்காந்துக்கிறேன்.
ம், எப்பவும் போல சாப்பாடு வந்துடும்.
ஆட்டும் மருமகனே ஆட்டும். டேய் கண்ணுங்களா வாங்கடா.
எப்பா இது எத்தனை நாளைக்குப்பா? ஏன் இப்போ உனக்கு என்ன? இல்லை ஒன்றும் இல்லை.
இருடி மவனே இரு.
பிள்ளைங்களா நடங்கடா நடங்கடா.
எத்த இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன குழம்பு?
நீ வாடா தாயி வா, உனக்கு பிடிச்ச குழம்பு வைப்போம்.
ம்
மச்சான் என் பொண்டாட்டி பிள்ளைங்க.
கொஞ்ச நாள் பொண்டாட்டி பிள்ளைங்க இல்லாம இரு, அப்பதான் அவங்க அருமை தெரியும்.
என் பிள்ளைய நான் அடித்ததுக்கு இவன் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக இருக்குது. இவன் மட்டும் இவன் பிள்ளையெல்லாம் அடிப்பான். ஏம்மா வா.
ஏய்
இந்த போயிட்டேன், கூப்பிடலை.
ஆமா, இப்ப அவங்களையெல்லாம் உங்க வீட்டுக்கு எதுக்கு கூட்டிட்டு போகணும்?
டேய் கருப்பா, முத்து, போய் வேலையை பாருங்க. அந்த போறப்பா.
நான் கேக்குறதுக்கு என்னைக்காவது ஒரு பதில் சொல்லியிருக்கீங்களா? ஒரு மரியாதையே கிடையாது.
என் தங்கச்சி என் மருமகளுங்க, நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். இப்ப யாருக்கு என்ன வலிக்குது?
எனக்கும் தான் மருமகளுங்க, என் வீட்டுக்காரருக்கும் தான் தங்கச்சி.
ஓஹோ அப்படியா, சரி. டேய் போய் வேலையை பாருங்கடா.
இந்த திமிருக்கு என்னைக்காவது ஒரு முடிவு கட்டுறேன். பஞ்சு வா. ஏங்க உங்களுக்கும் தானே அந்த பிள்ளைங்க மருமகளுங்க, கேக்குறீங்களாங்க என்ன ஏதுன்னு? அதுதான் என் தம்பி கேட்கிறானே பஞ்சு. நீங்க தாங்க மூத்தவரு. எனக்கு நடந்தது என்னவென்றே தெரியாது. ரொம்ப சந்தோஷம், அப்படியே இருங்க, போங்க. அப்பா
என்னடா மகனே?
படத்துக்கு சென்றீர்களோ?
ம்.
ம்.
அரே பேராண்டி, என்னடா நடந்தது?
ஐயா, நீ பெத்த மகனுக்கும் உன் தங்கச்சி பெத்த மகனுக்கும் சண்டை பார்த்தேல, போ பேசாம.
இவனுங்களுக்கு வேற வேலை பொழப்பே இல்லடா.
ஆஹா, உனக்கு இருக்கு.
எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு.
ஆமா, அதுல ஒண்ணுதான் தினமும் படத்துக்கு போறது. படத்துக்கு போறது இல்லாட்டி முதியோர் கல்வி நடக்கிற இடத்துல வாசல்ல போய் உட்கார்றது. நானும் சரி தள்ளாத வயசுல படிக்க தான் போறேன்னு பார்த்தா அங்க வர்ற பாட்டிங்களை எல்லாம் சைட் அடிக்க போய்கிட்டு இருக்க.
எல்லாரும் என் ஃப்ரெண்டு பிள்ளைகடா. சின்ன வயசுல நாங்க.
ஐயா போதும், நிறுத்துங்க.
அடே அந்த காலத்துல தான்டா தெருவுல பார்த்தா வச்சா எங்களால பேச முடியாது, உடனே காதல்னு கதை கட்டி விட்டுருவாங்க. இப்பதான் எங்களால கொஞ்சம் ஃப்ரீயா பேச முடியுது.
ஆமாம், நீங்கள் ஃப்ரீயாக பேசுகிற லட்சணம் தான் தெரியும்ல. அதுலேயும் அந்த ஜாக்கெட்டு போடாத கிழவிகளா தேடி பார்த்து போய் பேசுறது.
அதுக்கு பேர் தான் ஃப்ரீயா பேசுறதா?
ஆ, அப்புறம் நீ என்ன நினச்ச? போங்க ஹெட்மாஸ்டரே போங்க. தள்ளாடிக்கிட்டு நடந்தாலும் சேட்டை விடுதான்னு பத்தியா? ஆளு மண்டையும் பாரு.
அடே பேசி முடிச்சிட்டீங்களாடா? வலிக்குதுடா, என்னை யாராவது ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்கடா.
அப்படியே மெல்லமா எந்திரிச்சு நடந்து போ.
இவன் ஏன்டா இப்படி கிடக்கான்?
இந்தா எந்திரிச்சு போ.
எந்திக்க முடிஞ்சா எந்திக்க மாட்டேனாடா, தூக்கி விடுங்கடா.
இந்த வரேன். டேய் சரி, தூக்கி விடல. ஆமா, உனக்கு என்னாச்சு? நீ எதுக்கு இவனை போட்டு அந்த அடி அடிச்ச? பின்ன இவன் பண்ண வேலைக்கு அடிக்காம? நீ இரு இரு, நீ இது வரைக்கும் யாரையுமே இப்படி அடிச்சு நான் பார்த்ததே இல்லை. ஆமா, நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். கொஞ்ச நாளா நீ ஒரு மார்க்கமா தான் இருக்க. என்னாச்சு ப்ரோ உனக்கு? இந்த அளவுக்குலாம் நீ கோவப்படவே மாட்டியே.
அடே என்னை தூக்கி விட்டுட்டு அப்புறம் பேசுங்கடா, இடுப்பு வலிக்குதுடா.
சரி நீ இரு ப்ரோ. உனக்கு என்ன ஆச்சு ப்ரோ? நல்லா ஜாலியா கலகலன்னு இருக்க. மானை பார்த்தா மட்டும் ஒரு மாதிரி ஆயிடுற. மான்கிட்ட யாரையும் பேச விட மாட்டேங்கிற, நீயும் பேச மாட்டேங்கிற. மானுக்கு ஒண்ணுன்னா பதற, மானை காணோன்னு துடிக்கிற, ஊரெல்லாம் போய் தேடிட்டு இருக்க. அவங்க அண்ணனை அடிக்கிற, அவங்க அப்பாவை எதிர்த்து பேசுற. உனக்கு என்ன ஆச்சு ப்ரோ? மான சடங்குக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுக்கு அப்பா கிட்ட காசு கேட்டு அப்பாவையே எதிர்த்து பேசிட்ட. சரி, கிஃப்ட் ரெண்டு பேருக்கும் வாங்குவேன்னு பார்த்தா மானுக்கு மட்டும் வாங்கி கொடுத்துருக்க. அதையாவது நேராக கொண்டு போய் கொடுப்பேன்னு பார்த்தா தயங்கி தயங்கி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்க. நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? உன் மனசுல என்னதான் இருக்கு சொல்லு ப்ரோ. தெரியலடா, எனக்கே தெரியல ப்ரோ. நீ மான லவ் பண்றியா?
சொல்லு ப்ரோ.
அடே முத்து, இனி தூக்கி விடுறா. மச்சி, நீயாவது தூக்கி விடு.
ஆ இறக்கு இறக்கு, அங்கே இறக்கு. வந்தது வராததுமா பஞ்சாயத்து. டேய் ஏய் ஏய் அப்பா என்னைய கூப்பிட்டீங்க? இங்க வா. உன் மனசுல என்ன பெரிய சண்டியர்னு நினைப்பா? இல்லப்பா. எதுக்குடா அவன் அடிச்ச? யாருப்பா? யார அடிச்ச? குமார். ஆ எதுக்கு அடிச்ச? கேக்குறேன்ல, எதுக்கு அடிச்ச? நீங்க மாமாவை எதுக்கு திட்டுனீங்களோ அதே காரணத்துக்காக தான் நானும் அவனை அடிச்சேன்.
எத்தே,
என்னடா
கடலையை தட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்ன செய்ய போறீங்க?
உங்களுக்கு கடலை உருண்டை செய்வோன்னு பார்த்தேன்.
ஐ, வெல்லம் போட்டா?
ஆமாம், வெல்லம் போட்டு செய்வோமா? மானுக்கு வெல்லம் போடணுமா நாட்டு சக்கரை போடணுமா?
எனக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிக்குமே.
ஏண்டா கண்ணு, அப்பா இடுப்பில் மிதிச்சது இன்னும் வலிக்குதா?
நீங்க அங்கனக்குள்ள மருந்து போட்டு விட்டீங்கல்ல, அப்புறம் வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனா இன்னும் கொஞ்சோண்டு வலிக்குது.
அத்தை நைட்டு ஒருக்க தூங்கும்போது தேய்ச்சி விட்றேன்.
அப்புறமா வலிக்காதா?
வலிக்காது வலிக்காது.
நான் இன்னுமே எங்க வீட்டுக்கு போகவே மாட்டேன். அத்தை, நான் இங்கே இருந்துக்கிடட்டுமா?
உன்னைய எப்பவும் இங்கேயே வச்சுக்கிடணும்னு தான் எனக்கும் மாமாவுக்கும் ஆசை.
அப்படின்னா இருந்துக்கிறேன்.
அதுக்கு இன்னும் நாள் இருக்குல்லடா கண்ணு.
எதுக்கு தே? என்ன நாள் இருக்கு? இன்னும் எத்தனை நாள் இருக்கு?
அது நீ பெரிய பிள்ளை ஆக விட்டு.
எத்தே, நான் தான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன்ல.
இந்த பெரிய பிள்ளை இல்லைடா, இன்னும் பெரிய பிள்ளை ஆகணும். அதுக்கு அத்தை மாதிரி சேலையெல்லாம் கட்டணும்.
சேலை கட்டணுமா? அப்புறம் அவுந்து அவுந்து விழுந்துருமே.
அவந்து விழுகாம அத்தை கட்டி விடுறேன்.
ம், சேலை கட்டிட்டா அப்புறம் நான் இங்கேயே இருந்துக்கிடலாமா?
இல்லைடா கண்ணு, அதை உனக்கு இப்போ எப்படி சொல்கிறது? இன்னும் நீ பெரிய பிள்ளை ஆக விட்டு அத்தை சொல்கிறேன்.
இப்பவே சொல்லணும்.
இப்போவே சொல்லணுமா? சரி, உனக்கு கற்பனை பிடிக்குமா முத்துவை பிடிக்குமா?
எனக்கு ரெண்டு பேரையுமே பிடிக்கும்.
ரெண்டு பேரில் யாரை முத பிடிக்கும்? எல்லாரையும் விட யாரை ரொம்ப பிடிக்கும்?
எல்லாரையும் விடனா எனக்கு எங்க மாமாவை தான் ரொம்ப பிடிக்கும்.
சரி, உங்கள் மாமாவை பிடிக்கும். உங்கள் மாமாவுக்கு அப்புறம்?
மாமாவுக்கு அப்புறம் அத்தையை பிடிக்கும்.
அடே பிள்ளை, அத்தைக்கு அப்புறம்?
அத்தை, நான் வரிசையா சொல்லவா? இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா அது முதல்ல எங்க மாமா, ரெண்டாவது எங்க அத்தை, அப்புறமா கருப்பேன், அப்புறம் முத்து, நிலா, மச்சி, அப்புறம் எங்க அண்ணே, எங்க மைனி.
ஏண்டா கண்ணு, அம்மாவும் அப்பாவும் அந்த லிஸ்ட்லேயே வரலையே.
அம்மாவை எனக்கு பதினோராவது பிடிக்கும், அப்பாவை பன்னெண்டாவது பிடிக்கும்.
அப்புறம் அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர்லாம்?
ஆத்தா இருக்காங்கல்ல. அப்புறம் என் ஃப்ரெண்டு ஐஸை பிடிக்கும், எங்க அறிவியல் டீச்சரை பிடிக்கும்.
சரிடா சரிடா தாயி, சரி.
ஆ இப்போ சொல்லுங்க தே, நான் இங்கேயே இருந்து கிடட்டுமா?
அதான் சொல்கிறேன்லடா கண்ணு, அதுக்கு இன்னும் நாள் இருக்கு.
அதான் எத்தனை நாள் இருக்கு?
ஏம்மா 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 இங்க பாருங்கம்மா.
என்னையா என்னையா?
அம்மா எதுக்குமா எல்லாரையும் அப்பா இங்க இருக்க சொன்னாரு?
ஏயா
அப்படின்னா ஆம்பளைங்க நாங்க எல்லாரும் அந்த வீட்டுல போய் இருந்துக்கிடட்டுமா?
ஆம்பளைங்க நீங்கள் எல்லாருமா? சரி இப்போ என்ன ஆச்சு என் பிள்ளைக்கு?
எனக்கு தெரியுமே, நான் கண்டுபிடிச்சிருவேன் எதுனாலும். எத்தே, முத்து நிலா கூட சண்டை போட்டிருப்பான், அதுக்கு தான் அப்படி சொல்றான். ஏன் அப்படித்தானே?
ஏய்யா அப்படியா?
நான்லாம் அவ கூட சண்டையே போடலம்மா. அவ தான் என்கிட்ட வம்புக்கு வம்புக்கு வர்றா.
முத்து, நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் உன்னை காப்பாத்துறேன்.
யாரு நீ? உன்னை காப்பாத்திக்கவே உனக்கு தெரியாது.
ஓய், என்ன இப்படி சொல்ற? நான் எங்க அப்பா கிட்ட இருந்து எங்க அண்ணனை எப்படி காப்பாத்துனேன்னு பாத்தியா?
காப்பாத்தி நீ நல்லா மாட்டிக்கிட்ட பத்தியா?
ஆமா.
ஓ போய் ஓரமா போய் நில்லு, காப்பாத்த வர்ற ஆளை பாரு. ஏய் என்ன ப்ரோ, அடிச்சு மூஞ்சி முகரையெல்லாம் பேத்துருவேன். எதுக்கு எதுக்கு அடிப்ப? ம் சொல்லு சொல்லு சொல்லு, எதுக்கு அடிப்ப?